Good morning friends. ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நாங்கள் உங்களை வரவேற்கிறோம். நான் ரெவரண்ட் சாரா ஏப்ரஹாம். இந்த நேரத்துல வா இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். எரேமியா பதினைந்தாவது அதிகாரம் இருபதாவது வசனம். அவர்கள் உனக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். எவ்வளவு வாக்கு அழகான ஒரு வாக்குத்தத்தம் பாருங்க. யாரு நம்மளுக்கு விரோதமா யுத்தம் பண்ணாலும் ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்றால் நமக்கு கவலையே கிடையாது. நம்ம நம்மோடு கூட இருந்து அவங்க மேற்கொள்ளாதபடி செய்வார். அடுத்தது பாருங்க, உன்னை ஆஹ் ஆஹ் உன்னை தப்புவிப்பதற்காக நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன்னை தப்புவதற்காக நான் உன்னுடனே இருக்கிறேன். இந்த நாளில நம்ம எந்த சூழ்நிலையில இருந்தாலும் சரி, கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மளை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, இந்த நாளிலே உம்முடைய கரங்களிலே எல்லாவற்றையும் கொடுக்கிறோம் ஏசப்பா. ஆண்டவரே, எங்களை தப்புவிக்க வல்லவர் ஆண்டவரே ஏசப்பா. ஆண்டவரே, உம்முடைய கரத்துல நாங்க எங்களை முழுவதுமாக கொடுக்கிறோம். நீர் எங்களை வழி நடத்த வேண்டுமா ஜெபிக்கிறேன் இயேசு சுவாமி. உம்முடைய ஆண்டவரே வழி நடத்தல் நாங்க பார்க்கட்டும் ஆண்டவரே. வீட்டில் இருக்கிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. வேலைக்கு போகிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அதே மாதிரி ஆண்டவரே தங்களுடைய வியாபாரத்துக்காக போகிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்கூலுக்கு போற பிள்ளைகள் ஆண்டவரே, காலேஜ் போற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எல்லாவற்றையும் கர்த்தர் பொறுப்பேற்றுக் கொள்ளுங்க ஆண்டவர். ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவரே எங்க கூட இருந்து எந்த சூழ்நிலை வந்தாலும் ஆண்டவரே அது அவர்களை மேற்கொள்ளாதபடி ஆண்டவரே அவர்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறீர் என்பதை நீர் நீர் காட்ட வேண்டுமா ஜெபிக்கிறேன். வீட்டுல இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. முதியோர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். முதியோர் இல்லத்துல இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஐயா ஏசப்பா. முக்கியமாக ஆண்டவரே குடும்பங்களுக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம். பிரிந்து இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எந்த சூழ்நிலை வந்தாலும் ஆண்டவரே அவங்கள நீர் தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறீர் என்பதை நீர் உணர்த்தி காட்ட வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசு சுவாமி, இந்த நேரத்துல இந்த காலை நேரத்துல ஆண்டவரே எல்லா காரியங்களும் உங்களுடைய கரத்துல நாங்கள் கொடுத்து விடுகிறோம் அப்பா. ஆண்டவரே ஹாஸ்பிட்டல் இருக்கிறவங்களுக்காக ஆண்டவரே இயேசு சுவாமி வியாதியினால கஷ்டப்படுவர்களுக்காக இயேசு சுவாமி உங்களுடைய அற்புதங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா ஒரு ஒருத்தருக்கும் நீர் உதவி செய்யுங்க. உண்மையாகவே ஆண்டவரே ஐசியூல கேன்சர் வியாதினால இன்னும் மற்ற பல வியாதிகளினால ஆண்டவரே கஷ்டத்தோடு துன்பத்தோடு இருக்கிறவங்களுக்கு ஏசப்பான்னு அவங்க கூப்பிடும் போது அவங்களை தப்புவிக்க வல்லவரா இருக்கிறீரப்பா. நீர் உதவி செய்ய விடமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. எல்லா சூழ்நிலையிலும் அவங்களுக்கு உதவி செய்ய விடமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. வெளிநா வெளிநாடுகளிலே இருப்பவர்களுக்காக ஜெபிக்கிறோம். போர்க்களத்துல இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். படிக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் இயேசு சுவாமி. ஒவ்வொருத்தரும் வேலை செய்யறவங்களுக்கும் ஆண்டவரே ஒவ்வொருத்தருக்கும் நீர் உதவியாய் இருந்து காத்துக்கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே உங்களுடைய கிருபை இந்த நாளிலே எங்களை பின்தொடரட்டும் ஆண்டவரே. எங்க சென்றாலும் ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே ஏசப்பா எதுலையுமே நாங்கள் எந்த சாத்தானுடைய திட்டங்களுக்குள்ள மாட்டிக்கொள்ளாதபடி நாங்கள் அதை மேற்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யவிடமா ஜெபிக்கிறேன் ஐயா. இரவு நாங்கள் வரும்போது இயேசு சுவாமி நன்றியோடு உமக்கு நன்றிகளை செலுத்தி விட்டு நாங்கள் தூங்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்க கூட இந்த நாள் முழுவதும் இருந்து எல்லா காரியங்களிலும் ஆண்டவரே, உலகத்தின் அத்தனை காரியங்களுக்கும் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருந்து எங்களை வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you all. கண்டிப்பா இந்த வாக்குத்தத்தத்தை வைத்து நீங்கள் ஜெபியுங்கள். உங்களுக்கு கர்த்தர் உதவி செய்வார். Have a blessed day.